வணக்கம். தமிழகத்தில் இன்று இரண்டு முக்கிய கொலைகள் நடந்துள்ளன. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தோமேனால் ஆசிரியர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அரசு பள்ளியில் அவர் பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது மதன் என்றவர் அவர் பள்ளிக்கூடத்திற்குள் நுழைந்து அவர் இன்றைய தினம் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதே போன்று ஒசூர் நீதிமன்றத்திற்கு வெளியேவே பயிற்சி மருத்துவர் கண்ணன் என்பவர் இன்னொரு வழக்கறிஞர் அவர்களால் வந்து பார்த்தோமேனால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது போன்று இரண்டு சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இன்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அஇஅதிமுக அதே போன்று பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது ட்விட்டர் பக்கத்தில் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டிருக்கிறது. பிரச்சனைகளை திசை திருப்பதை விட சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்தினால் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் அவர் தனது கண்டனத்தை கடுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே படுகொலைகள் அதே போன்ற கத்திக்குத்து சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்த வண்ணம் இருக்கிறது. கிண்டி மருத்துவமனை பார்த்தோம்னால் வந்து மருத்துவர் பாஜி அவர்கள் வந்து கத்தியால் புறப்பட்டு அவர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வீடு திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் ஆசிரியர் ஒருவர் பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே வந்து பார்த்தோம்னால் கத்தியால் குத்தப்பட்டு இருக்கக்கூடிய சம்பவம் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கிறது. இதற்கு பல்வேறு முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கண்டனம் செலுத்தி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இது குறித்து இன்னும் தமிழக அரசின் சார்பில் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பள்ளிக்கூடத்திற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு அவர் நேரில் விரைந்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக தற்பொழுது அவர் தஞ்சாவூர் சென்று கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை வந்து பார்த்தோம்னால் வந்து முக்கிய பிரச்சனையாக கையில் எடுத்து ட்விட்டர் பக்கத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.